Tirunelveli, Thoothukudi, Kanyakumari, Tenkasi ஆகிய மாவட்டங்களில் பெய்து வரும் தொடர் மழையால் அங்கு பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. பல இடங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டிருக்கிறது. குடிநீர், உணவு, மருந்து உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் பொதுமக்கள் கடும் இன்னல்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த பேரழிவு பல குடும்பங்களை வீடு அற்றவர்களாக மாற்றியிருக்கிறது. பலரின் வாழ்வாதாரங்களை அழித்திருக்கிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சேவாபாரதி தமிழ்நாடு உதவி வருகிறது. எனவே அவசர உதவிக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம். கோ Kannan eight two four eight three eight double four one nine, nine four four two four one two zero two six, Vellapandi double nine nine four one nine four one five four, nine six five nine double four double five four one. இந்த நிலையில் tirunelveli மாவட்டத்தில் நிவாரணப் பணிகளுக்கு படகு, குடிநீர் பாட்டில்கள், பிஸ்கட், பிரெட் மற்றும் உணவு தயாரிக்கும் பொருட்கள் தேவைப்படுகிறது. அதேபோல் போர்வைகள் மற்றும் ஆண் பெண்களுக்கான ஆடைகள் உள்ளிட்டவையும் தேவைப்படுகின்றன. உங்களின் ஒற்றுமையும் கருணையும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நம்பிக்கையை தருவதோடு மறுவாழ்வு நோக்கிய பயணத்தில் அவர்களுக்கு உதவும். உணவு, சுத்தமான தண்ணீர், தங்குமிடம் மற்றும் முக்கிய மருத்துவ உதவிகளை வழங்குவதன் மூலம் உங்கள் பங்களிப்பு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடி நிவாரணம் அளிக்கும். எனவே இந்த மக்கள் நல சேவையில் சேவா பாரதியுடன் நீங்களும் இணையுங்கள். உங்களது நன்கொடை பலரது வாழ்வில் ஒளியேற்றும்.